இரவின் இனிய கீதங்கள், அக்டோபர் -26. பண்டிகை ஆசரிக்கப்படும் ராத்திரியிலே பாடுகிறது போல பாடுவீர்கள். ஏசாயா 30வது அதிகாரம் 29வது வசனம். தேவன் கருணை உள்ளவர் என்பதை ருசி பார்த்த ஒவ்வொருவரும் எந்த மனுஷனாலும் எடுத்து போட முடியாத சந்தோஷத்தை பெற்றிருக்கிறார்கள். கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் பெற்றுக்கொண்ட கிருபைகளை எண்ணி மகிழ்வதோடு கூட அவர்கள் இதழ்களின் கனியாகிய ஸ்தோத்திர பலியால் பாடி மகிழ்வார்கள். தங்கள் முழு வாழ்க்கையையும் தேவனுக்கு நன்றி கூறும் வண்ணமாக இடைவிடாமல் ஸ்தோத்திர பலியை செலுத்திக் கொண்டே இருப்பார்கள். இந்த பாடலை கேட்க காதுள்ளவர்கள் அனைவரும் சுத்தமாக்கப்பட்ட, நீதிமானாக்கப்பட்ட, பிரதிஷ்டை செய்யப்பட்ட இருதயத்துடன் தேவனுடைய நன்மையை புகழுவார்கள். ரீபிரிண்ட் 2232.
வணக்கம். இன்றைய ஆழமான ஆய்வுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு ஏசாயா 30.29லிருந்து ஒரு வரியை பார்க்க போறோம். பரிசுத்த பண்டிகையை ஆசரிக்கப்படும் இராத்திரியிலே பாடுகிறது போல பாடுவீர்கள்.
ஆமா.
அதாவது ரொம்ப கஷ்டமான இருட்டான நேரங்கள்ல கூட, அந்த இரவு நேரங்கள்ல எப்படி ஒருத்தரால பாட முடியும், சந்தோஷமா இருக்க முடியும்?
நல்ல கேள்வி.
இது எப்படி சாத்தியம்னு ரீபிரிண்ட் 2232ன்னு ஒரு குறிப்பு விளக்குதுன்னு சொன்னீங்க.
ஆமா, அந்த குறிப்பு இத பத்தி ஆழமா பேசுது.
அப்போ நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த பாடல் அப்படிங்கிறது இறைவனோட கிருபையை அனுபவிச்ச ஒருத்தருக்கு நிஜமாவே என்ன அர்த்தம் கொடுக்குதுன்னு புரிஞ்சுக்கிறது இல்லையா?
சரிதான். கிருபையை அனுபவிச்சவங்களுக்கு இது என்னவா இருக்குன்னு பாக்குறதுதான்.
சரி, அப்போ இது நாம சாதாரணமா நினைக்கிற மாதிரி வாயால பாடுற பாட்டு மட்டும் இல்ல.
இல்ல இல்ல, நிச்சயமா அது மட்டும் இல்ல.
அதுக்கும் மேல ஏதோ இருக்கு.
ஆமா, இந்த குறிப்பு ரொம்ப அழகா சொல்லுது. யார் கர்த்தர் நிஜமாவே கிருபையுள்ளவர்னு ருசிச்சு பார்த்துட்டாங்களோ, அனுபவபூர்வமா,
ஆமா, அனுபவபூர்வமா உணர்ந்தாங்களோ,
ஆமா, அவங்க மனசுக்குள்ள ஒரு ஆழமான சந்தோஷம் வருமா.
ஆழமான சந்தோஷமா?
ஆமா, அதுவும் யாராலையும் அதை பிடுங்கவே முடியாதாம்.
ஓ, யாராலையும் பறிக்க முடியாத சந்தோஷம். கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
வெளியில இருந்து வர சந்தோஷம் இல்ல இது, உள்ளுக்குள்ள இருந்து வர்றது, நீங்காதது.
சரி, அப்போ இந்த சந்தோஷம் எப்படி வெளிப்படும்? மனசுக்குள்ளேயே இருக்குமா இல்ல?
இல்ல இல்ல, அங்கதான் இந்த குறிப்போட முக்கியமான பாயிண்ட் வருது.
அப்படியா?
இந்த சந்தோஷம் மனசோட நின்னுடாது, அது அவங்களுடைய முழு வாழ்க்கையுமே மாத்திடுமா.
முழு வாழ்க்கையுமா? எப்படி?
அவங்க வாழ்க்கை முழுசும் அவங்க செய்யற ஒவ்வொரு சின்ன விஷயமும் கூட தேவனுக்கு நன்றி சொல்ற மாதிரி ஒரு தொடர் பாடலா மாறிடும்னு சொல்லுது.
வாழ்க்கையே ஒரு பாடலா? ஆச்சரியமா இருக்கே.
ஆமா, அதாவது அவங்களோட இருப்பு, அவங்களோட செயல்கள் மூலமாவே அந்த நன்றி வெளிப்படும்.
சரி.
கேட்கிற காதுகள் எங்க இருந்தாலும், அதாவது சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, நல்லது நடந்தாலும் கஷ்டம் வந்தாலும், ஆமா, எதுவா இருந்தாலும் அந்த சந்தோஷம் அவங்க கிட்ட இருந்து வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
எதுவா இருந்தாலும், அப்போ ஒருத்தரோட வாழ்க்கையே ஒரு நன்றி பாடலா மாறுது. இது சாதாரண விஷயம் இல்லையே.
இல்லதான்.
இப்படி ஒரு பெரிய மாற்றத்துக்கு என்ன காரணம்னு இந்த குறிப்பு சொல்லுதா? எப்படி இது நடக்குது?
ஆமா, சொல்லுது. காரணம் ஒருத்தரோட இதயம் மாற்றப்படுறதுதான்.
இதயம் மாறணுமா?
ஆமா, அது சுத்திகரிக்கப்படணும், பாவமெல்லாம் போகணும், அப்புறம் தேவன் முன்னாடி சரியாக்கப்படணும், அதாவது நீதிமானாக்கப்படணும்.
சரி.
அதுக்கப்புறம் அவருக்காகவே பரிசுத்தமாக்கப்படணும், அவருக்காகவே அர்ப்பணிக்கப்படணும்.
ஓஹோ, சுத்தம், நீதி, பரிசுத்தம்.
இப்படிப்பட்ட ஒரு இதயம்தான் தேவனுடைய நன்மைய, அவரோட அன்ப, அவர் செய்யற நல்ல காரியங்களை முழுசா போற்ற முடியுமா?
அப்போ அந்த உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றம் தான் முக்கியம்.
சரியா சொன்னீங்க. உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த நன்றி உணர்வு, அந்த சந்தோஷம்தான் வெளியில அவங்க வாழ்க்கைய ஒரு பாட்டா மாத்துது. இதுதான் சுவாரஸ்யமே, உள்ள இருக்கிறத எப்படி வெளியே வருதுங்கிறது.
இது நிஜமாவே யோசிக்க வைக்குது. அப்போ நாம இதை எப்படி எடுத்துக்கலாம்? நம்ம வாழ்க்கையோட இது எப்படி பொருந்தும்? உங்க அனுபவத்துல நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஆழமான நன்றியோ சந்தோஷமோ கிடைச்சப்போ அது உங்க பார்வைய மாத்திருக்கா? நீங்க விஷயங்களை அணுகிற விதத்தை?
நிச்சயமா.
ஒருவேளை இந்த குறிப்பு சொல்ற மாதிரி வாழ்க்கையோட அந்த கஷ்டமான இரவு நேரங்கள்ல கூட இது நமக்கு ஒரு உள்வளத்தை கொடுக்குமா? இல்லாட்டி அந்த நேரத்திலே ஒரு பாடலை கண்டுபிடிக்க உதவுமா?
கண்டிப்பா. அதுதான் இந்த குறிப்போட முக்கியமான படிப்பினை. தேவ கிருபையிலிருந்து வர்ற அந்த உண்மையான சந்தோஷம் இருக்கு இல்லையா?
ஆமா.
அது அப்பப்போ வந்து போற உணர்ச்சி இல்ல, அது ஒரு தொடர்ச்சியான நிலை.
நிலையானதா?
ஆமா, ஒருத்தரோட வாழ்க்கை முழுசும் அவங்களுடைய மனப்பான்மை, செயல்கள் எல்லாத்துலயும் அது வெளிப்படும்.
இதை இன்னும் கொஞ்சம் பெருசா பார்த்தோம்னா, இது விசுவாசத்தால வர்ற அந்த அசைக்க முடியாத மன உறுதிய பத்தி பேசுது.
கஷ்டத்திலையும் தளராத மன உறுதி.
அதேதான்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, முதல்ல கிருபை கிடைக்குது.
ஆமா.
அதனால நீடித்த சந்தோஷம் வருது.
சரி.
அந்த சந்தோஷம் வாழ்க்கையே ஒரு பாடலா மாத்துது.
ஆமா.
அந்த பாட்டு எல்லா சூழ்நிலையிலும் வெளிப்படுது. இதுதானே?
மிகச் சரியா சொன்னீங்க. இதுதான் அதோட சாரம்.
அருமை.
இறுதியா கேக்குற உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
தேவனுடைய நன்மைய இதயம் முழுசா போற்றோம்னு இந்த குறிப்பு சொல்லுது இல்லையா?
ஆமா.
இது ஒரு கேள்வியை எழுப்புது. உங்க சொந்த அனுபவத்துல, உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட நன்மைய, அந்த அன்ப, அந்த வழி நடத்துதல, அந்த பாதுகாப்ப நீங்க எப்படி வரையறுப்பீங்க? எப்படி அதை அடையாளம் காண்பீங்க?
நல்ல கேள்வி.
ஒருவேளை அந்த நன்மைய நீங்க அடிக்கடி யோசிச்சு பாக்கறதும் அதை அங்கீகரிக்கிறதும் நீங்க வாழ்க்கையோட அந்த கடினமான இருட்டான இரவு நேரங்களை கடந்து போற விதத்தை மாற்றுமா?
மாற்றி.
மாற்றி உங்களுக்குரிய ஒரு பாடல, ஒரு தனித்துவமான பாடலை உருவாக்க உதவுமா? யோசிச்சு பாருங்க.